அப்பா, ஏப்ரல் 12, 13 இங்க ட்ரேட் சென்டர்ல ஒரு எக்ஸ்போ நடக்குது. அதுக்கு போலாமா?
இப்போ எதுக்கு?
இப்போ பாப்பாவும் இருக்கு. இப்போ பண்ணிட்டு இருந்த வேலை சிலதை என்னால் கண்டினியூ பண்ண முடியாது. சிலதை வந்து எனக்கு வெளியே போய் பண்றதுக்கு இஷ்டமும் இல்லை. அங்கே வந்து பிஸ்னஸ் அண்ட் ஃப்ரான்ச்சைசி எக்ஸ்போ நடக்குது. சவுத் இந்தியாலேயே பெரிய எக்ஸ்போன்னு சொல்றாங்க. சரி, போய் பார்த்தா எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குமோன்னு தோணுது.
அது பயனுள்ளதாக இருக்குமா? எப்படி?
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே என்ன மாதிரி என்ன பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதவங்களுக்கு 120+ ஃப்ரான்ச்சைசி பிராண்டோட ஓனர்ஸ் டைரெக்டாக ஸ்டால் போடுறாங்க. பீஸா, பர்கர், பிரியாணி, லஸ்ஸின்னு ஃபுட் செக்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் pre school, saloon, pharmacy, jewellery shop, mobile showroom, food truck இந்த மாதிரியான ஓனர்ஸ் கூட இங்கே வந்து ஸ்டால் போடுறாங்க. QNQ pharmacy, I mobiles, 5K car care, mister Goli soda மாதிரி பெரிய பிராண்ட்ஸும் இங்கே வந்து ஸ்டால் போடுறாங்க. ஸோ நமக்கு நேரில் போய் பார்க்கும்போது கட்டாயம் ஒரு ஐடியா கிடைக்கும்.
சரி, போகலாம்.
போலாமா? போலாமா? உங்களுக்கு இந்த எக்ஸ்போக்கு வரணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வெப்சைட்டில் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. பர் பர்சனுக்கு 1000 ருபீஸ். கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் இந்த எக்ஸ்போவில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க.